வணக்கம், நான் உங்களை விஜயகுமார் பேசுகிறேன். இது எங்கள் கோமாதா குடிலினுடைய முகப்பு வாயில். இது காய் செடி போட்டிருக்கோம், கத்திரி நாற்று நட்டிருக்கோம். இது வாழை. அது எங்களோட தென்னந்தோப்பு. இது எங்களோட கரும்பு தோட்டம். இப்போ என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம உள்ளே நுழையிறோம். இது எங்களோட பண்ணை வீடு. பார்த்திங்கன்னா பில்லுக்கரணை நடவுக்காக இதை பயிர் எடுத்து வந்து வச்சுருக்கோம். இன்னும் 2 நாளில் நடவு செஞ்சுருவோம். இது நேற்று ஆல்ட்ரு பண்ண கோழி ஷெட்டு. எங்களோட டிராக்டர். இன்றைக்கி மழை பெஞ்சனால நான் ஜீப்பில் வர வேண்டியதாக இருந்தது தோட்டத்துக்கு. இது எங்களோட வெள்ளையன், எங்களோட காவல்காரன். ஏய் வெள்ளைப்பையா, இது எங்களோட லவ் பேர்ட்ஸ். குழந்தை வந்தால் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பானுங்க. இது ஆப்ரிக்கன் பேர்ட், இது லவ் பேர்ட். கீழே வந்து இங்கே கோழி வந்து குஞ்சுகளோடு இருக்குது.
இது வந்து இந்த கோழியை வந்து நாளைக்கு இந்த ஷெட்டில் எடுத்து விட்டுருவோம். ஏன்னா குஞ்சுகள்லாம் கொஞ்சம் பெருசானதுனால இந்த ஷெட்டில் விட்டுருவோம். கோழியெல்லாம் அணையிறதுக்கு டைமு, அதனால் எல்லாம் அணைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஷெட்டில் வந்து 4 கோழி அடை வச்சுருக்கோம். இந்த செட்டில் தான் புதுசாக வந்த கோழியெல்லாம் அடைஞ்சு பழகிட்டுருக்கு. அது எங்களோட ஆட்டு பண்ணை. அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு போடுறேன். இதெல்லாம் எங்களோட கோழி செட்டுக்கு தயார் பண்ணுற டூல்ஸ் ரூம்பு, கோழி தீவனம் வைக்க வர. இது எங்களோட வாத்து ஷெட்டு. எங்களோட வாத்து வந்து 4 குஞ்சு பொரிச்சிருக்கு. அது குஞ்சுகளோட அங்கே அணைஞ்சிட்ருக்கு, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி வந்து எப்பயும் சப்ளையிலே இருக்கும். இது எங்கள் வாத்து வந்து நீச்சல் அடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் அடித்து இதில் வச்சுருக்கோம். ஓகே நண்பர்களே, நாளை வேறு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.